பவித்ரா ரொம்ப நாளாவே பக்கத்து வீட்டு தென்னை மரத்துல இருந்து ஒரு தேங்காய் திருடி சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டா. ஆனா ஒரு நாள் கூட பவித்ராவால அந்த தென்னை மரத்துல இருக்கிற தேங்காவை திருடவே முடியல. ஏன்னா அந்த தென்னை மரத்துக்கு சொந்தக்காரங்க எப்ப பார்த்தாலும் அந்த மரத்தானே நடமாடிட்டே இருக்காங்க. இதனாலேயே பவித்ரா டெய்லியும் டென்ஷனாவே இருந்தா, என்னடா இது ஒரு நாள் கூட அந்த தென்னை மரத்துல இருக்கிற தேங்காவை திருட முடியலன்ட்டு. அது போல டென்ஷனாவே இருந்தா பவித்ராக்கு இன்னைக்கு ஜாக்பேட் அடிச்சுச்சுன்னு சொல்லலாம். பவித்ரா ஆசைப்பட்ட மாதிரியே பக்கத்து வீட்டு தென்னை மரத்துல இருந்து ஒரு தேங்காவை எடுத்துட்டாப்பா. அந்த தேங்காவை பார்த்ததும் பவித்ரா முகத்துல சந்தோஷம் வந்துச்சு பாருங்க. அப்படிதான் வாய பொழந்துன்னு சிரிக்கிறா. ஆமா, இவ கைக்கு இந்த தேங்காய் எப்படி வந்துச்சு அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது தானே எல்லாருக்கும். அது வேற ஒண்ணும் இல்ல, காலாங்காத்தாலே எங்க இருக்கிற குரங்கு எல்லாமே இந்த தென்னை மரத்துல தான் ஏறி உக்காந்துட்டு இருக்கு. குரங்கு மரத்துல ஏறினா அது சும்மா இருக்குமா கையா காலை வச்சுட்டு? அந்த ஒரு இதுலதான் அந்த குரங்கு இந்த தென்னை மரத்துல இருக்கிற தேங்காவை அறுத்துக்கியா போட்டிருக்கு. இத பார்த்த பவித்ராக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே ஓடி போயிட்டு அந்த தேங்காவை திருன்னு வந்துட்டான். ஆனா இப்பதான் பவித்ராக்கு இருக்குது ட்விஸ்ட். இந்த தேங்காவை இப்பவே வெட்டி குடிச்சணும்னு சொல்லிட்டு பவித்ரா ஆசைப்பட்டான். ஆனா அவன் ஆசைப்பட்ட மாதிரி தேங்காய் வெட்ட கத்தியே இல்லை. ஆனா இந்த பவித்ரா நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண பொண்ணு இல்ல, அவ சரியான டேலண்டான பொண்ணுன்னு நிரூபிக்கிறா பாருங்களேன். காய்கறிய கூட சரியா வெட்டாத அந்த காய்கறி வெட்டுற கத்தி எடுத்துன்னு வந்து இந்த தேங்காவை வெட்டினுங்கிறான் பாருங்க. நான் பவித்ரா கிட்ட எவ்வளவோ சொல்றேங்க, அடியே இந்த தேங்காவை இந்த கத்தியில எப்படி இடி வெட்ட முடியும்னு கேக்குறதுக்கு அவ சொல்றா, நீ மூடு எனக்கு தெரியும்ன்றா. சரி, அதுக்கு நானும் சரிம்மா நீங்க வெட்டுங்கம்மா வெட்டுங்கம்மா, நீ எப்படிதான் வெட்டுறேன்னு சொல்லிட்டு நான் பாக்குறேன்னு சொல்லி சவால் விட்டுட்டு இருந்தேன். பெண்கள்னா சும்மாவான்ற மாதிரி பவித்ரா அவ நினைச்சாபடி அந்த வெட்டாத காய்கறி கத்திலே அந்த தேங்காவை பாதி வெட்டிட்டா. ஆனா இதற்கப்புறம் பவித்ராக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா தேங்காய் வெட்டின அந்த கத்தி அந்த தேங்காய் உள்ள இருக்கிற அந்த ஓடை வெட்ட முடியல. ரொம்ப நேரமா பவித்ரா அந்த கத்தில அந்த தேங்காய் ஓட்ட ஓல்ஸ் போடுறா போறா போறா போடவே முடியல. அவளுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அப்பதான் பவித்ரா திடீர்னு எழுந்து வீட்டு உள்ள போயிட்டா. நான் நினைச்சுக்கிறேன், அடாடா என்னடா இது, இவ டென்ஷன் ஆயிட்டு இப்படியே விட்டு போயிட்டா போல, சரி நம்மளே வெட்டி குடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நான் பிளான் போட்டு இருந்தா. ஆனா பவித்ரா திடீர்னு வீட்டு உள்ள இருந்து ஒரு வெட்டாத துருப்புச்ச வெட்டு கத்தி எடுத்துன்னு வந்துங்கிறான். உடனே நானு டேடி என்னடி பண்ற, இந்த கத்தியை வச்சு என்னடி பண்ண போறேன்னு கேட்டதுக்கு இந்த கத்தியை வச்சுருந்தா தேங்காயில அந்த ஓட்டையை போட போறேன்றான். ஆனா இந்த பவித்ரா லேசான ஆள் இல்லைங்க. இவன் நினைச்சாபடி தேங்காயில ஓட்டையா போட்டு அந்த தேங்காய் தண்ணி எடுத்து குடிச்சிட்டா. குடிச்சிட்ட மட்டுமா, குடிச்சிட்டு எனக்கு நங்கு அடிக்கிறான், ஆ டேஸ்டா இருக்குதுன்னு.